Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி உருளைக்கிழங்கை எவ்வளோ சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள விரும்பி சாப்பிடுவாங்க, சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நான் ஒரு 2 உருளைக்கிழங்கு எடுத்து கொஞ்சம் மஞ்சளும் உப்பும் போட்டு வடச்சட்டியிலேயே நான் வந்து இந்த அளவுக்கு வேக வச்சுருக்கிறேன். ரொம்ப வேக வைக்காமல் இந்த அளவுக்கு வேக வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து எப்படி பண்ணலாம், வேக வச்சு எடுத்து தண்ணி வடிச்சு வச்சு இப்போ நம்ம வந்து இதை எப்படி தாளிச்சு விடலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நான் வடச்சட்டி வச்சுருக்கிறேன். வடச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. இப்போ இதில் வந்து கடுகு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக பூண்டு, ஒரு 5-6 பல்லு தட்டி வச்ச பூண்டு ஆட் பண்ணி இது கூடவே வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா வதக்கி விடுவோம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறேன், அதையும் சேர்த்து வதக்குவோம். இப்போ நம்ம ஏற்கனவே அதில் மஞ்சள் போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால் மஞ்சள் தேவையில்லை. இப்போ ஒரு அரை ஸ்பூன், இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் மிளகாய் பொடி, வெறும் வரமிளகாய் பொடி போட்டுக்கிறேன். நான் வீட்டிலேயே அரைச்சது இது. இப்போ இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருந்தேன் இல்லையா, இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா அதையும் கிளறி விட்டுறலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கை போட்டு நல்லா புரட்டி விடணும். புரட்டலை அப்படின்னா இந்த மாதிரி துணி வச்சுக்கோங்க. துணி வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணுங்க, இப்படி இப்படி பண்ணுங்க. பார்த்து பண்ணணும், ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கணும். இப்படி பண்ணிங்கன்னா நல்லா புரண்டுக்கும். இப்போ இப்படி வச்சுக்கலாம். இப்போ ஒரு காய் எடுத்து டேஸ்ட் பாருங்க. எனக்கு வந்து உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்கள் வேணும்னா உப்பு காரம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் தேங்காய் போடணும்னா போட்டுக்கலாம். நான் போட மாட்டேன், நான் இப்படியே விட்டுருவேன், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக. நீங்கள் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம்.
இது கூட கொத்தமல்லி நாலு கிள்ளி அப்படியே போட்டு அப்படியே வச்சிட வேண்டியதுதான். சிம்பிளான ஈஸியான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. ஏற்கனவே நான் ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் போட்டிருந்தேன், அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து இன்னொரு மெத்தட், ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள். நீங்கள் இந்த மாதிரி வந்து குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு நான் இப்படி செஞ்சு காமிச்ச விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஏதாவது சொல்லணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி பாருங்கள். Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.